வணக்கம். Dina Kuyil செய்திகள். இலங்கை சிறையிலுள்ள எழுபத்தி நான்கு மீனவர்களையும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நான்கு நாட்டு படகுகள் மற்றும் எட்டு விசைப்படகுகளையும் உடனடியாக மீட்டுத் தரக்கோரியும் ராமேஸ்வரம் பாம்பன் மீனவர்கள் ஆர்ப்பாட்டம். மீன்பிடிக்க சென்று இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்டு ஏற்கனவே இலங்கை சிறையில் ஒரு ஆண்டு, இரண்டு ஆண்டு, ஆறு மாதம் சிறை தண்டனை பெற்று சிறையில் வாடும் ஆறு மீனவர்களையும் உடனடியாக விடுவிக்க கோரியும், கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தற்போது வரை இலங்கை கடற்படை வசமுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகுகளையும் விடுவிக்க கோரியும், சேதமடைந்த விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகுகளுக்கு தமிழக அரசு வழங்குவது போல் மத்திய அரசு தகுதி இழப்பீடு வழங்க கோரியும், பாரம்பரிய கச்சத்தீவு பகுதியில் இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சனையின்றி மீன்பிடிக்க வழிவகை செய்ய கோரியும் மத்திய அரசை வலியுறுத்தி ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகில் ராமேஸ்வரம் பாம்பன் அனைத்து மகளிர் மீனவ கூட்டமைப்பு மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம், தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், மீனவர் காங்கிரஸ் த தேசிய தலைவர் Armstrong, Kanyakumari M P Vijay Vasanth, Tirunelveli M P Robert Bruce, Congress சட்டமன்ற கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர்கள் சத்தியமூர்த்தி, சுந்தர்ராஜன், முன்னாள் மண்டபம் ஒன்றிய செயலாளர் பி சி கனகராஜன், ராமேஸ்வரம் நகராட்சி தலைவர் நாசர்கான் மற்றும் ஆயிரக்கணக்கான மீனவர்கள், மீனவ மகளிர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர்.
நிர்பந்தப்படுத்தி ரத்து செய், ரத்து செய், ஒன்றிய அரசு ரத்து செய். தூங்காதே, தூங்காதே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, மீனவர் பிரச்சனையில் தூங்காதே.
உரிமையை, மீன் பிடிக்கும் உரிமையை ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, இலங்கை நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட விடுதலை செய்யப்பட்ட பதினைந்து விசைப்படகுகளை, பதினைந்து விசை.
ஒன்றிய அரசு, ஒன்றிய
மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னாடி தொடர்ந்து விசைப்படகுகளும் மீனவர்களும் சிறைப்பிடிப்பது வாடிக்கையாகி போய்விட்டது. அது மட்டுமல்லாது படகுகள் திரும்ப கிடைக்காம ஒரு பெரிய ஒரு அபாயகரமான நிலைமை ஆகிப்போச்சு. இன்னைக்குள்ள சூழலில் மீனவருக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சிறையாகி போச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அரசாங்க காலத்தில் மீனவனை சிறைப்பிடிச்சப்ப இலங்கை கடற்படை கப்பலையே பிடிச்சி கொண்டாந்து இந்திரா காந்தி பீரியடில் கொண்டாந்து நிப்பாட்டி மீனவர்களையும் படகை மீட்டு கொடுத்தாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு மாதத்துக்கு மேலே எந்த படகும் அங்கே இருந்ததில்லை. பழைய ஆட்சி மாறுற காலத்தில் அங்கே மீனவரோ படகோ அங்கே எதுவுமே சிறைப்பு சிறையில் இல்லாமல் விடுவிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு இந்த அரசாங்கம் வந்தாலேருந்து மீனவருக்கு ஒரு பேரிடியாகவும் ஒரு இருண்ட காலமாகவும் போயிடுச்சு. இது தொடர்ச்சியாக அந்த நிகழ்வு மாறாமல் நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால நாங்கள் இன்னைக்கு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நடத்துவோம். இது தவிர இன்னும் எங்களுக்கு எதுவும் விடிவு காலம் கிடைக்கலன்னா டெல்லியிலே போய் நடந்து முற்றுகை போராட்டம் நடத்துவோம்.